வாட்டர் பாட்டிலுக்குள்ள தண்ணி வச்சுட்டு இது இவ்வளோ தூரம் வச்சுட்டு இது போகிறதா சாயாது. எம்டி பாட்டிலாம் சாஞ்சிடும். தண்ணி வச்சுட்டு வாட்டர் பாட்டில் வாயில அது மவுத்துன்னு இங்கிலீஷ் சொல்லுங்க, நான் வாயின்னு தமிழே சொல்கிறேன்.
யார் வாய்க்கு யார் வாய்க்குள்ள போறோம்?
அதோ இருக்கு.
அவ்வளோதான்.
சரி திருப்புங்க, திரும்ப வேணாம் வேணாம், வாங்க வெடிக்கலாம்.
சரி வெட்டுங்க வெட்டுங்க.
மற்ற பண்றவங்களா பண்ணுங்க.
சரி அப்படியே எடு, அப்படியே காட்டுங்க.
Happy birthday to you.
இது ஆன் தானே பண்ணோம்.
ஆன்ல தாண்டி இருக்கு.
சரி விடு, அப்புறம் எதுக்கு நீ ஸ்டார்ட்?
லைவ் மாதிரி காட்டு, அப்படி இல்ல. அவங்க எங்க இப்படி வச்சிருங்க கேக்காண்ட எப்படி
ஐயோ என்னாச்சு? ஃபோன் அங்கே நிப்பாட்டினாங்க, ஷர்ட்டு
பண்ணீங்க?
போன ஊந்துச்சு எல்லாம்.
விழுந்துருச்சு.
ஐயோ ஏதாவது
இல்லை கையில் வச்சு ஒன்றும் இல்லை, ஃபோன் போச்சு.
அப்புறம் எடுத்துக்கிறேன்.
பாத்திரம் எடுத்துக்கலாம், ஃபோன் கீழே விழுந்துருச்சு. பரவாயில்ல, கிடக்கட்டும் கிடக்கட்டும்.
ஐயோ, போன் வந்துச்சா?
ம் பாத்திரம் விழுந்தது, ஃபோன் விழுந்ததுனால தான் பாத்திரம் விழுந்தது.
ஏன் இப்படி பண்றீங்க?
கையில் வச்சுக்கிருந்தேன்.
அந்த லைவ் விட்டுருங்க, அந்த லைவ் விட்டுருங்க, அந்த லைவ்
ம் ஈரக்கூடாது. ஃபோன் விழுந்துருச்சா?
ஐயோ உடையில.
உடையில இல்லை, கையிலேருந்து வலிக்கிருச்சு,
கேப்பாடு பண்றீங்க.
இல்ல பண்ணோம்ல, யாருன்னா பண்ணோம்ல.
சரி ஓகே.
கையிலேருந்து வலிக்கிருச்சு.
கேக் தெரியாம இது
ம் கை வலிக்கிருச்சு.
கே கை
பாத்திரம் சாரி எடுத்து வச்சிருமா.
இருபத்தி ஒரு பேர் தான்.
கே கே கை கு கு
அது நான் பேசுவேன்.
நான் எடுத்து வைக்கவா?
கே கை கௌ கா சா சு சை.
பிரகாஷ் ஹாய். இருக்கும் சந்தோஷத்தில் கேக் கொடுக்க மறந்துட வேண்டாம்.
பிரகாஷ் வந்துட்டாப்லையா?
கேக் கொடுக்க மறந்துட வேண்டாம்.
Happy birthday to you,
நீ அந்த அந்த நீ இப்படி வந்துரு. அவன் அங்க அனுப்பு.
ஏ அம்மாடி அம்மா, நான் வீடியோ எடுக்கிறேன்.
happy birthday.
ஏ டிஸ்டன்ஸ் நீங்க ஒதுங்க.
இந்த இதுதான் என் லைவ்,
ஆ அங்க நிக்கிட்டா விடு. நீ வா.
என் லைவ்.
ஆ இல்லை பரவாயில்ல,
லைவ்ல தெரியும் அதான்.
தெரியும் வாங்குங்க.
அவனும் ஓரமாவே ஒதுக்குங்க.
ஏன் குழந்தைய?
லைவ்ல காட்டுறாங்க.
அவன் எதுக்கு லைவ்ல?
உங்க ஹஸ்பண்டே இவர் தான்.
அவனும் குழந்தை தானே.
எனக்கு உங்க ஹஸ்பண்டை காட்டினதே இல்லை.
ஐயோ லைவ்ல என்ன கேர்ள் லைவ்ல எல்லாம்
ம்
எதுக்கு?
கேட்கும்.
உங்க ஹஸ்பண்டை காட்டினதே இல்லை. இவர் தான் உங்க ஹஸ்பண்ட்.
ஆமா இவர்தான் என் ஹஸ்பண்ட். அதாவது பாடலாமா?
நிஜமா போன பாரு.
நானும் லைவ் தான் போடுறேன்.
அங்க பாரு.
அங்கே பாரு, அம்மா பாரு, பெரியம்மா பெரியம்மாவை.
ஆ வந்துட்டாரு கணேஷ் அப்பா. Happy birthday to you, happy birthday to
Birthday happy birthday to you.
Super super.
you,
பத்தி அவளுக்கே எனக்கா பேப்பர் ஃபுல்லாக என் மேலே விழுந்துக்கிட்டு இருக்கு.
dear Teja, happy birthday to you.
பரவாயில்ல, இது வாங்கினது நல்லதா போச்சு.
ம்
ஏன்னா வேற
ஒரு பேப்பர் கூட அவன் மேலே, ஏ ஒரு பேப்பர் கூட அவன் மேலே விழுலையே.
அதுதான் நல்லது. அது லைவ்ல வருது இல்ல.
வச்சு
கூட்டுப்பா.
தேஜா, ஐயோ மெல்ட் ஆகுதுடா.
இவங்களும் தெரியாது.
ஹாப்பி பர்த்டே செல்லம்.
இங்க பாருடா. Thank you, thank you, happy birthday.
எடுத்து விட்ட அட்டம்ப்ட் கூட்டு.
என்ன கொடுத்து எனக்கு தாத்தா கொடுத்து தாத்தா நீங்க
நீ அம்மா அமைதியா இரு. லைவ் ஓடிட்டு இருக்கு, அமைதியா.
பேசிட்டு பேசுனேன் நான்.
கேட்காதுங்க.
அவங்க பேச தெரியும். திஷந்த் கூப்பிடுறேன். Happy birthday.
எவ்வளோ பெரிய கொஞ்சமா வாங்கிட்டு
ஹாப்பி பர்த்டே சொல்றா. அவனுக்கு சொல்லு.
ம் போ தாத்தா கூட்டு.
வேண்டியது இல்லை அப்படின்னு
நீங்க வாங்க லைன்ல லைவ்ல காட்டுங்க.
மாட்டிக்கிட்டேன்.
ரேஷன் கடையில் இருக்காரு.
ஊட்டுங்க.
ஏய் ரெண்டு பேரும் மாற்றி விட்டுக்கிறேன். ஆ எனக்கு விட்டு நீ
நீ சொல்றது பார்த்தா அப்படி லைன்ல வாங்குற அரிசி போடுற மாதிரி சொல்லு.
ம்
ரெண்டு பேரும் ஒரே டைம் ஓடிக்கிட்டோம்.
வாடி ஏம்ல தாடி வீடியோ இருப்பா நீ வாங்கு.
இது எப்படி
ம்
தெரியுமா?
இந்த கையில டிஷ்யூ பேப்பர் எடுத்து வச்சுக்க.
அவட்டு கொடு. ஆ
ஒருத்தவங்க ஊட்டின கேட்க இன்னொருத்தவங்க ஊட்டக்கூடாது. அப்படியே ஓரமாக வச்சுக்கோங்க.
அவ்வளோ.
எல்லாரும் ஒரே கேக் எடுத்து ஊட்டுவாங்க.
ம்
அவ அவளுக்கு என்ன தெரியும், நம்ம தான் மாற்றி விட்டுருக்கணும்.
ம்
கீழே வை, கீழே வை.
போங்க.
ஆ, இதை ஊட்டு பெரியம்மா.
எனக்கு இந்த சாக்லேட்டை சாப்பிடணும்னு ஆசையா இருக்குமா.
வா இப்படியா. அது மறைக்குதுப்பா.
பாப்பா தாத்தாக்கு ஆ என்ன தெரியும். அவ்வளோதான்.
நீ ஊட்டி விட்டியா பெரியம்மாக்கு?
நீ அந்த பக்கம் போயிடுவோம். நீ மேடம் நீங்கள் தான் மெயின்.
தாத்தா ஏய் பாட்டிக்கு எடுத்துட்டு வா.
போங்க போங்க, அப்படியே எங்க உங்க முகத்தை காட்டுங்க. ஓ சரி,
ஏ எங்கே பாரு தாத்தா பாரு, அங்கே
பாட்டி இங்க வா,
எவ்வளோ அழகா எவ்வளோ
பாட்டிக்கு எடுத்துட்டு போ.
ஆயாக்கு போய் விட்டு
அழகா இருக்காங்க இவங்க. கண்ணு பாருங்களேன்.
சாப்பிடு.
ம் ஆயாக்கு போய் விட்டுட்டு வா.
அதே கேட்க நீ பாதி விட்டு ஆயா உங்களுக்கு
எப்படி நீங்க நீங்க உங்க எப்படி நீங்க உங்க முகத்தை பால்ல
அது கொஞ்சம்
அம்மா உனக்கு பாதி விட்டோம்.
கழுவுறீங்களா?
வாங்கி பாப்பா கூட்டு.
எப்படி உங்க முகத்தை நீங்க பால்ல கழுவுறீங்களா?
லைவ் எப்படின்றது என்ன பண்ற?
இப்போ பேசுறது கேட்குமா?
எல்லாம் எல்லாமே தெரியும்.
நான் கேட்கட்டுங்க.
கேட்கும்.
இத்தனை நாள் அவங்க எல்லாரும் பேசுறவங்க எல்லாம் பேசி தானே இருக்கிறாங்க.
ஏய் டேய்
அமைதியாக தானே நான் இருக்கிறேன்.
ஓகே சாப்பிடு சாப்பிடு.
ஆ.
கம்முனு கம்முனு
அது வேண்டாதவங்க பேசுவான்.
அம்மா, நான் தான்.
Thank you thank you friends, thank you thank you so much.
என்னம்மா
All wishes
அவள் வயநாடு இருந்தாலும் போய் மறைக்கும்.
Teja celebration. Thank you thank you so much.
tissue paper இருக்குமா? சரி நான் லைவ் எதுக்கு இங்கே பாரு, ஒரு ஆள் யார் அது நமக்கு ஒரு ஆள் வந்து நிற்கிறான், எவனு தெரியல.
யாரு?
சரி இப்போ சொல்லக்கூடாது, தெரிஞ்சவங்க இருப்பாங்க.
ஏய் இரு இரு ஒரு ப ஏய் எதுக்கு அதில் கூட நோண்டி விட்டீங்க?
யார் இந்த எனக்கு வந்தவங்க நல்ல உள்ளம் யார்?
அங்கதான் ரெண்டு பேர் சும்மா
மகளா மகனா யார்?
என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்ன பண்ண?
கணேசன் தம்பியா?
இரு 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 ஃப்ரீசரில் வச்சது எடு, இல்லைன்னா ரொம்ப மெல்ட் ஆகுது.
லோகவாணி மகளா? லோகவாணி யாராக இருக்கும்.
ஃப்ரீசர்ல வச்சா
ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா திக்கம் வந்துடும் கேக்.
என்னம்மா உன் லைவ் காட்டுது, உன் பேர் காட்டுது.
என் பேர் காட்டுதா?
ம்
பேர் காட்டுதான்.
இந்த இந்த
டிஷ்யூ இருந்துச்சுமா? அவர் ஒன்று பேருக்கு அவர் பேருக்கு ஒன்று கட்டிட்டாச்சு.
இது வாங்கலையா?
எது
இதோ அது
அது இப்போ நான் கேட்டு வாங்கிட்டேன் ஃபஸ்ட்டு.
அதான் அது என்ன பண்ண போற?
வாங்க வணக்கம். இந்த பாருங்க
இதானே ஃப்ரீசர்ல வைக்க சொன்னேன்.
அப்படியே அது இதோட எடு.
பர்த்டே பேபி பாருங்க
ஏ கை விட்டு
பத்தாது, சும்மா இருப்பப்பா.
பேத்திக்கு.
இப்படி எடுப்பா. ஆ அதை அப்படியே தூக்குது. இது எப்படி
பத்தாது நினைக்கிறேன் உள்ள.
ஃப்ரீசர்ல எப்படி வைக்கியா வைக்கியா?
ஏன்
Thank you thank you. எனக்கு பதிலாக Vallinayagam இருப்பது மிக்க மகிழ்ச்சி. ஆமா டாடி.
யாரு கணேசன் அண்ணனா?
யார்
அங்கே வந்தாங்கல்ல.
ஏன்?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நல்லா உரு இது உருகுது.
அது இது
இது மேலே எடுத்துரு.
ஒரு பையன்
டேய் எங்கடி போற?
ஏ பாப்பு எங்க
இல்லைப்பா, இது இந்த மாதிரி கேக் இல்லை, இது
இதோ பாப்பு.
வழி விடுமா.
அப்படிதான் இருக்கு.
எங்கே போற?
அவங்களே வந்து ஃபீஸில் வச்சுக்காம டக்குன்னு கொடுத்துட்டாங்க. நம்ம ஃபீஸில் வச்சிருவோம், வந்தவொடனே வச்சுட்டு
வெளி வெளியில் வருது.
அட அதுவும்
ஆ.
நான் கூட
ஏ டிச்சு பேப்பர்.
ஏய்
Thank you. வந்து விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரமேஷ் அண்ணா வாங்க, welcome. பாப்பாக்கு பர்த்டே. ஏ ரமேஷ் அங்கிள் பாருங்க வா.
கிட்ட போ, கிட்ட போய் காட்டு எல்லாருக்கும்.
ஆ நல்ல பேத்தி எங்கே ஒரு யாருக்கு பிறந்த நாள் ஒருத்தர் கேட்டிருக்காரு.
காட்டு காட்டு.
பேத்திக்கு பிறந்த நாள். இந்த யாருக்கு பிறந்த நாள் ஒருத்தர் ஏன்ட்ட கேட்டார்.
ம் ஹாய் ரமேஷ் அங்கிள் சொல்லு. ஹாய் சொல்லு.
ஏய்
ஆ
வாய்ப்பு
ஹாய்.
ரமேஷ், என்ன ரமேஷ்?
ம்
சிங்கப்பூர்.
ஓகே ஓகே, இல்லை கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சுன்னு பார்த்தா இங்கேயும் ரமேஷ், அது வேற ஒரு ரமேஷ்.
ம்
சிங்கப்பூர் சிங்கப்பூர் சிங்கன்னு சொல்லு.
வாங்க மாப்பிள்ளை ரமேஷ், எப்படி இருக்கீங்க? இந்த பாப்பா ரெண்டு பாப்பாவுக்கு தான் பிறந்த நாள்.
விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. வந்த எல்லாருக்கும் நன்றி.
நக்க கூடாது கைய.
ஏய் வாய்ஸ் பேக்ரவுண்ட் பேசாதீங்க.
மகள் வைஷ்ணவி எப்படி இருக்காங்க? மகள்
Thank you thank you Ramesh அண்ணா. எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க லைவ் போடுங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணும் போதுன்னு சொன்னதால லைவ் போட்டோம். Thank you thank you. ஆமா ப்ளூ ஷர்ட் தான் என்னோட ஹஸ்பண்ட், அவர் தான். வேற
போய் நின்று
ஆமா
யாரும் இங்க இல்லையா? அவர் ஒண்டி தானே இருக்காரு.
இல்ல நான் பொண்ணா இவரு.
ஹாப்பி பர்த்டே.
ஆ கேட்குறாங்களா? காமிங்க முகத்தை காமி, மாப்பிள்ளை முகத்தை, மாப்பிள்ளை முகத்தை, மாப்பிள்ளை முகத்தை காமி,
ஏய் கேவாப்பா ஒரே நிமிஷம். இன்று போல் என்றும் வாழ்க. தேங்க்யூங்க பாப்பா.
ஆ
மாப்பிள்ளை முகத்தை காமி,
ஆ இவர்தான் பாத்துக்கோங்க.
கம்மு
மாப்பிள்ளை முகத்தை காமி.
Hi. Ah okay.
அம்மா வாம்மா.
Thank you thank you.
Live போகுதா?
சரி தங்கச்சி, ஓகே அண்ணா.
விள விளக்கு குளிர் வச்சிருங்க. அப்படி வந்து இது பண்ணி விட்டுருங்க.
ஆமாம் ரமேஷ், ஆமாம்
விளக்குள்ள வச்சிருப்பேன்.
இல்லை அங்கே அப்படியே கூட வச்சிரு பேசாம.
ரமேஷ் மாப்பிள்ளை பாப்பாவுக்கு பிறந்த நாள். இந்த இந்த பாப்பாவுக்கு தான்.
ஹாய்.
வசந்த் வாழ்த்துக்கள்.
ஹாய்
நாங்க வந்து கேண்டில் ஏத்தி அது வந்து ஊதல, அது வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு
அம்மா போயிட்டுறா.
ஆமா
விளக்கு ஏத்தி நாங்க கட் பண்றோம்.
அண்ணா நல்லா இருக்கேன்ப்பா.
அந்த விளக்க வந்து அணைக்க வேணாம்
நீங்கள் நல்லா இருக்கீங்களா ரமேஷ்?
காடுங்க தாத்தா, தாத்தா காடுங்க,
அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு ஏத்தி கேக்.
இந்த நானும் இந்த முடிச்சிடறேன், சும்மா பேருக்கு தான் போட்டேன்.
காடுங்க தாத்தா.
Sabarish thank you so much.
தாத்தா காமிக்கிறேன்,
Forty rupees வந்து சூப்பர் சாட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி பாப்பா.
தாத்தா காமிக்கிறேன் காமிக்கிறேன் காமிக்கிறேன். நான் சாப்பிட்டீங்களா ரமேஷ்?
ஹாய் சுதா.
அந்த ரமேஷ் வந்து
ஃப்ரிட்ஜு ஓடுது இல்லை,
ஆ
இங்கே தான் நிற்கிது. எங்கம்மா போச்சு? இங்கே தான் நிற்கிது.
ஏய் இங்க பாரு கலர் பேப்பர்ஸ்.
போச்சு, இங்கே தான் நிற்கிது. ஆ
இல்ல இல்ல ஓடல ஓட ஓடாது.
பார்த்து அந்த விளக்கு
தேஜு கீழ பாரு கலர் பேப்பர். கலர் ஊர் ரசிக்க மாட்டா தான் இருக்கேன்.
அவ்வளோதான். தேஜா போட்டோ எடுத்துங்க, அவ்வளோதான்.
நிறைய இருக்கும்.
போட்டோ எடுக்கவே இல்லையே எல்லாம்.
ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ மட்டும் தான் எடுத்தோம்.
போட்டோ எடுத்துக்கோங்க. இல்ல எல்லாரும் ஒண்ணா ஒரே ஒரு போட்டோ
ஆ ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்கப்பா.
இதை பொறுத்த வரைக்கும் ஃபோட்டோ எடுத்தாலே
வந்திருக்கால.
ஹாய் பாப்பா, ஹாப்பி பர்த்டே சொல்கிறாங்க பாரு.
புரிஞ்சிடும் தான்.
ஹாய் சொல்லு, கை கை காமி ஹாய் சொல்லு.
ஹாய்.
எந்திரிச்சு நின்று சொல்லு.
ரெண்டு பேரும் ஆ ஹாய் சொல்லிடு.
ஏய் ஏந்துக்கடா.
ஹாய்.
ஒரு மெமரி எல்லாரும் ஒண்ணா நின்னு.
ஏய் எதுக்கு அது போடுற தலையில?
ஏய் தலை
தலையில போடுறேன், கம்முடா.
கீழ இருந்து எடுத்து எதுக்கு தலையில போடுறோம்?
எடுக்கிற ஆள் யாரு? செல்ஃபியா எடுத்துடலாம்.
ம் அங்கே அங்கே குட்டி ஸ்டாண்டு.
இல்ல இல்ல, இன்னுமே நார்மலா இருக்கு. நம்ம மூணு பேர்
அதில் எடுமா, அதை இப்படி போடு. ஸ்டாண்டு இப்படி திருப்பு, எல்லாரும் கவர் ஆகும். இது ஒன்று கிடையாதா? ஸ்டிக்கு கிடையாதோ?
இப்படி திருப்ப சொல்றாங்க.
அது கிடையாது.
கிடையாது, ஸ்டிக்கு கிடையாதா?
ஓய்
புல்றது கிடையாது.
ம்
சரி என்ன
ஓகே ஓகே.
ஓய்.
போட்டோ போட்டோ.
போட்டோ வாடி.
ஆமா ஆமா. ஏன்
செல்ஃபி எடுத்துடலாம்.
இப்போ அவன் வரணுமா?
போட்டோ நம்ம மூணு பேர் என்ன எடுத்துருக்கு.
பாப்பா வரணுமா? அன்னைக்கு பஸ் எடுங்க.
தேஜா அப்படி வா, தேஜா அப்படி வா.
வா தேஜா வா.
ஏ போ
போ தேஜா போ.
ஓ
போ, அப்பாட்ட போ. ஏ அப்பா
ஏய்
ஏய் அப்பா மட்டும்
மட்டும் போ, அப்பாட்டி அம்மாட்டி போ.
வாடா அப்படி.
போடா. ஏன்டா
கம்முனு தே திசந்து.
லைவ் க்ளோஸ் பண்ணாம லைவ் மறைக்கிறேங்க.
அது மறையுது?
எங்க லைவ்
நான் கீழே வந்துருப்போது.
உங்க போன் மறைக்குது.
லைவ்
ஏன் ஃபோனை மறைக்குது?
ம்.
ஆ ஓ.
அப்படியே வீடியோவும் ஒரு ஒரு செகண்ட்.
வீடியோ எடுக்குவா?
ஆ வீடியோ போட்டோ ரெண்டும்.
இதுல போயிட்டு இருக்கோம், லைவ்ல போயிட்டு இருக்கோம்.
Correct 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 correct.
நிறைய பேர் பாக்குறாங்க, ஒரே ஆள் தானா?
B video video.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
Photo தானே எடுக்கிறீங்க?
வீடியோ
பள்ளி பள்ளி வந்து
போட்டோ எடுத்துருங்க.
போட்டோவை எடுத்து வீடியோ எடுத்துட்டு வீடியோ ஒரு ரெண்டு செகண்ட்
தீந்துச்சு.
ஆமா, அவன் வந்து இப்போ இதுல போடுவான்.
போதும்.
ஓகே ஓகே தம்பி, ஓகே மாப்பிள்ளை பாருங்க, நான் அப்புறமா கூப்பிட்றேன்.
அப்படியே நீங்க லைவ்ல உள்ள வந்துடுங்க, வீடியோ எடுத்துருங்க.
தாத்தா அதான்.
அப்படியே உள்ள வாங்க.
சரி, நம்ம லைவ் க்ளோஸ் பண்ண.
ஆ அப்படியே எடு, அப்பா கூட சேர்த்து.
போட்டோவா இல்லை வீடியோவா?